Hi viewers, welcome back to channel Brand podiyal. நாங்கள் வந்துட்டு இன்றைக்கு இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னோம்னா, யாழ்ப்பாணத்தில் விவசாய திணைக்களத்தில் நடத்தப்பட்ட கண்காட்சிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, விவசாய பட்டதாரி இளைஞர்களால் வந்துட்டு விவசாயத்தில் புது புரட்சி செய்யக்கூடிய வகையில் வந்து நிறைய விடயங்களும் செஞ்சிருக்கிறோம். அதனுடைய ரெண்டு சாம்பிள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த உயிர்வாயு தயாரிப்பு முறை, இதுவும் வந்துட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம்னா சூரிய சக்தியை பயன்படுத்தி கொண்டு தண்ணீர் இறைக்கிற முறைகளை, நீர்ப்பாசனங்களை வந்து இங்கே செஞ்சிருக்காங்க. ஸோ அதைத்தான் போயிட்டு அவைண்ட கண்டக்ட் பண்ணி கதைக்க போகிறோம். இதில் வந்து இவ பேருன்னு சொல்லி சொன்னோம்னா தாயின் நிறுவனம்னு சொல்லி செஞ்சிருக்கிறோம். ஸோ வாங்க போய் தாய் நிறுவனத்துக்கு கதைப்போம்.
வணக்கம் நேயர்கள், Brand podiyal நேயர் அனைவர்களுக்கும் வணக்கம். என்னோட பேர் சுரேன், சிஇஓவாக இருக்கிறேன். தாயின் கேர் என்றதான் எங்களோட நிறுவனம். நிறுவனத்தின் நோக்கம் வந்து நாங்கள் ஒரு அடிப்படையில் ஒரு விவசாய பட்டதாரிகள். எங்களோட நோக்கம் வந்து தொழில்நுட்பங்களை வந்து எங்களோட இடத்துக்கு ஏற்ற மாதிரி, எங்களோட விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுக்கணுமன்ற நிலையில் புதுமையான கண்டுபிடிப்புகளை விவசாயத்திற்கு செய்கிறது. எங்களோட நிறுவனத்தின் அடிப்படை நோக்கம் வந்து வளமானதும் ஆரோக்கியமானமான வாழ்க்கையினை விவசாயத்துக்குள்ளாக உருவாக்குறேன்னு சொல்லி ஒரு குழுவாக இணைஞ்சு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விவசாய திணைக்களத்தினால ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட கண்காட்சியில் வந்து எங்களோட தாயின்கேர் நிறுவனம் இதில் ப பங்காற்றி கொண்டிருக்கிறது. இதில் எங்களோட சோலார் தொகுதி அமைப்பு மற்றும் உயிர்வாயு தொகுதி அமைப்புகளை வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து சோலார் பனலில் இயங்கக்கூடிய நீர்ப்பாசன அமைப்பு. இதில் சோலார் வண்டில் வந்து இதில் இருக்கிறது. இது காரணம் என்னன்னு சொன்னால், இருக்கிற பிரச்சனை வந்து தனிப்பட்ட ரீதியானது. நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஒரு வைத்தியரை சந்திச்சிங்கன்னு சொன்னால் வைத்தியர் வந்து எல்லாருக்கும் சேர்த்து ஒரு தீர்வு தர மாட்டார். அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட தீர்வு வந்து தருவார். அதே தான் நாங்களும் செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு அந்த விவசாயம் சார்ந்த அந்த அறிவு, அது இந்த அனுபவத்தோட விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய தீர்வு எப்படி இருக்கணுமென்ற அடிப்படையில் தான் இது உருவாக்கினாங்க. இதை உருவாக்குறதுக்கு அடிப்படையான காரணமாக இருந்தது ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து அந்த பொருளாதார நெருக்கடி. அந்த நேரம் விவசாயிகள் வந்து நாங்கள் தோட்டத்துக்கு போய் ஆலோசனை சேவைகள் எல்லாம் செய்வோம். சர்வதேச நிறுவனங்களோட, அதாவது தனியார் நிறுவனம் மற்றும் வந்து அரசு சார்பற்ற நிறுவனங்களோட செயற்திட்டங்கள் சம்பந்தமான ஆலோசனை மற்றும் வழிகாட்டல் வழங்கி கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலையில் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த இடம் நாங்கள் ஒவ்வொரு நேரம் விவசாயிகிட்ட போவோம். அப்படி போவேக்கில்ல அந்த விவசாயிகள் வந்து அதில் ஒரு கவலை வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த நேரம் மண்ணெண்ணெய் இல்லை, தண்ணீர் இருக்கிற கரண்ட் பவர் கட் இருக்குதுன்னு சொல்லி தோட்டத்தை நிப்பாட்டி இருந்தது. அது அப்படி இருந்தும் அந்த பச்சை பயிர் வாடக்கூடாதுன்னு சொல்லி கையால் தண்ணி ஊற்றி வளர்த்த விவசாயிகளை எல்லாம் பார்த்துருக்கிறோம். அந்த இதில் தான் நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம், சரி இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணுமன்றதுல சோலரை எடுத்தோம். ஆனால் சோலர் வந்து ஏற்கனவே இருந்த தொழில்நுட்பம், ஏற்கனவே அது வந்து ஏற்கனவே சில சில செயற்திட்டங்களுக்கெல்லாம் போன சோலர்கள் வந்து செயற்படாமல் இருக்கிறபடியாக விவசாய மட்டத்தில் சோலார் வந்து ஒரு தோல்வி அடைந்த செயற்திட்டமாக தான் கணிக்கப்பட்டு இருந்தது. அது நாங்கள் வேலை செய்த இடத்துல. இப்போ நான் சொல்றது இலங்கை மின்சார சபைக்கு கொடுக்குற சோலார் இல்லை, விவசாயி நீரிறைப்புக்கு பயன்படுத்தின சோலார் ஒரு தோல்வியடைந்த செயற்திட்டமாக தான் விவசாயி மட்டத்தில் பாதி பார்க்கப்பட்டது. அதுக்கு காரணம் முன்னுக்கு பாவிச்ச அந்த செயற்திட்டத்தில் இருந்த தொழில்நுட்பங்கள் அல்லது அந்த காலத்தில் பாவிச்ச தொழில்நுட்பங்கள் இலகுவாக பழுதடைந்து விட்டது. அப்போ அதில் என்ன தீர்க்கணும் என்று வரைக்குள்ள தான் எங்களுக்கு விவசாயி சொன்ன தீர்வு தேவை. எங்களோட வீடு ஒரு இடத்துல, காணி ஒரு இடத்துல இருக்குது. அப்போ களவு போகுது, குரங்கு பிரச்சனை இருக்குது. அப்போ சோலரை நாங்கள் பூட்டினா என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி அப்போ சோலரை அந்த இடத்துல கொண்டு போகிறது சவாலாக இருந்துச்சு. அப்போ தான் அடுத்தோம் சோலருக்கான வண்டில் செய்வோம்னு சொல்லி. அப்போ சோலார் வண்டில் வந்து புது விஷயம் இல்லை, அது வந்து வெளிநாடு வழியே இருக்குது. ஆனால் எங்கட விவசாயிக்கு ஏற்ற மாதிரி சின்ன சோலார் பேனல், சின்ன வண்டில், கையால் உருட்டணும், அது மாதிரி மோட்டார் சைக்கிளில் கட்டி இழுக்கணும்னா அது இல்லை. அப்போ இது வந்து நாங்கள் பேட்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு டிசைனாக செய்து எடுத்திருக்கிறோம். இது கிட்டத்தட்ட எங்கட தாயின் கேருக்குன்னு சொல்லி உள்நாட்டு வெளிநாட்டு வளவாளர்களால் இயக்கப்படுற ஆய்வு மற்றும் அபிவிருத்தி பிரிவு இருக்குது. அந்த பிரிவு கூடாக தான் இதை செய்து எடுத்திருந்த நாங்கள். இது இந்த அப்படி செய்து எடுக்க வண்டில் வந்து விவசாயிக்கு வந்து நீண்ட காலம் இருக்கணும், பத்து வருஷமாவது வண்டில் அலுப்பு இல்லாமல் வேலை செய்யணும். அதே நேரத்தில் இலகுவாக அவர் அதை ஹேண்டில் பண்ணணும். இப்போ இதில் இந்த டிசைன் வந்து ஒரு தனி விவசாயி இந்த பனலை விரிச்சு போட்டு இந்த பனலை மடிச்சு போட்டு போகலாம். இதில் நான் மடிச்சு காட்டலாம், இது மடிக்கலாமா? இந்த பனல் விரிச்சு போட்டு கொண்டு போய்க்கல இந்த பனலை மடிக்கலாம். அப்போ மடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் தேவைப்படக்கூடாது. அப்போ ஒரு ஆள் வேணுமென்றபடியா எங்களுக்கு இதுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று தருவோம். அந்த ஸ்டாண்டில் நிப்பாட்டி போட்டு பனலை மடிச்சு போட்டு விவசாயி ஒரு ஆளே இதை ஹேண்டில் பண்ணலாம். அப்போ இந்த டிசைன் நாங்கள் செய்தெடுக்கிறதுக்கு எங்களுக்கு உடனே வெற்றி அளிக்கலை. இது வந்து ஒரு மூன்று நாலு டிசைனுக்களால் ஒவ்வொரு அமைப்புகளால் மாற்றி மாற்றி தான் இந்த வெற்றிகரமான டிசைன் வந்திருக்கிறோம். இது கிட்டத்தட்ட பன்னெண்டு விவசாயிகள் இப்போ சாவச்சேரி ஏரியாக்களை பாவிச்சு கொண்டு இருக்கிறோம். அது ஒரு நிறுவனத்துக்களால் அரசோட வேலிஷனுக்களாலையும் அந்த உதவி திட்டம் போகிற அந்த இடத்துல நீங்கள் இப்போ பாவிச்சு கொண்டிருக்கிற இந்த அமைப்பு முறை வந்து அஞ்சூற்றி ஐம்பது வேட்ஸ் பனலில் வந்து ரெண்டு பனல் போட்டிருக்கு. அது மாதிரி எண்ணூறு வேட்ஸ் மோட்டரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோஸ் பவர்னு சொல்லலாம். ஆனால் ரெண்டு இன்ச்சு மோட்டார். இப்போ பாருங்க, இப்போ ஒரு முகில் மப்பா தான் இருக்குது. ஆனாலும் பலோ ரேட் அந்த அளவுக்கு குறையில்லை. இந்த மாதிரி மழை தூடுற நேரம் கூட மோட்டார் நிற்காம ஓடும். அதுக்கு காரணம் அந்த மோட்டரின் எஃபிஷியன்சியும் மற்ற இதில் நாங்கள் ஒரு எண்ணூறு வேட்ஸ் மோட்டருக்கு ஆயிரத்தி நூறு வேட்ஸு கிட்ட கொடுத்துருக்கிறது தான் அந்த காரணமாக இருக்குது. மற்ற இதில் பிரேக்கர்கள் கொடுப்போம், அது சேஃப்டி பர்பஸுக்காண்டி. இதில் வந்து நிறைய தீர்வங்கள் இருக்கு. அதான் நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு விவசாயி கண்ணை மூடிக்கொண்டு நாங்கள் இதுக்கு ஒரு விலையை சொல்லி போட்டால் இது தான் இருக்குன்னு இல்லை. நீங்கள் விவசாயிகளை தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு உங்களோட நாங்கள் கதைப்போம். ஒரு காமனத்தியாலும் அரை மணித்தியாலும் நிறைய விஷயம் கேட்போம். ஏனெண்டா இந்த தொழில்நுட்பம் வந்து உள்ள போகைக்குள்ள நிறைய காரணி தங்கும். உதாரணத்துக்கு உங்களோட கிணறு எவ்வளோ ஆழத்துல இருக்குது, குழா கிணறா மற்ற கிணறா, மற்றது நீங்க கிணறும் நீங்க இறக்கி பாவிக்க வேண்டிய தோட்டமும் எவ்வளோ தூரத்துல இருக்குது, மற்றது உங்கள்கிட்ட டேங்க் இருக்கா டேங்க் இல்லையா, நீங்க என்ன நீர்ப்பாசன அமைப்பு பாவிக்கிறீங்க, வாய்க்காலால கட்டுறீங்களா, சுழல் வச்சிருக்கிறீங்களா, ரிப் வச்சிருக்கிறீங்களா, நுண்ணீர் அதுகள் அது தாங்க. மற்ற உங்கள்கிட்ட கரண்ட் இருக்குதா கரண்ட் இல்லையா, ரோட்டு வசதி எப்படி இருக்குது, களவு பிரச்சனை இருக்குதா, இதெல்லாம் சேர்த்த ஒரு அனலைஸ் வந்து நாங்கள் அந்த ஆய்வு வந்து நாங்கள் செய்வோம். செய்து போட்டு உங்களுக்கு விலை அதுக்காண்டி இப்போ எங்களோட இது வித்துட்டு போகணுமென்ற தேவையில்லை. எங்களுக்கு வந்து உங்களுக்கு நீங்கள் போடுற அந்த நிதி இருக்குது தானே, அதை நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் மூலதனம்னு சொல்லுவோம். அந்த மூலதனம் சரியான இடத்துல சரியான அளவில் போய் சேரணும்ன்றதுல தாயின் கேஆர் சிறப்பாக பங்காற்றி கொண்டிருக்குது. உண்மையிலே இந்த தாயின் கேஆர் என்ற நோக்கமே தாய் என்றது அம்மா, அதை நோக்கமாக வச்சு தான் உருவாக்கப்பட்டது. தாயின் பராமரிப்பு, அது விவசாயத்துல தாய் எப்படி பராமரிப்பான்றதுதான் உண்மையான நோக்கமாக கொண்டு வந்து விவசாய பட்டதாரிகளை இயங்கி கொண்டிருக்கிறது.
தாயின்கேரனுடைய அடுத்த உற்பத்தியான உயிர்வாயு உற்பத்திகளில் வந்து ரெண்டு விதமாக செய்யணும். ஒன்று வந்துட்டு டேங்க்லேயும் மற்ற டியூப்லையும். சரி, அது பெரிய பெரிய கழிச்சுப்பா.
இது வந்து நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வந்து ஒரு உயிர்வாயு தொகுதி. உயிர்வாயு வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் அதை அனுபவப்பட்டிருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அது இந்த உண்மையான பெருமதி அல்லது அதுக்கு பின்னால இருக்கிற நன்மை வந்து அந்த அது தெரிஞ்சிருக்காது. ஆனால் அதுக்கு பின்னால இருக்கிற சவால் வந்து நிறைய தெரிஞ்சிருக்கும். அது நார்மலாக மாடு வளர்த்தா தான் செய்யலாம், அல்லது அது பெரிய அளவில் தான் செய்யலாம், சின்ன அளவுகளுக்கெல்லாம் பொருந்தாது, அப்படியான நம்பிக்கையில அந்த அப்படியான எண்ணங்கள் வந்து இருந்திருக்கு. ஆனால் அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு உண்மை இல்லை, அது எந்த அளவுக்கு கொண்டு போகலாம்ன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறிய உயிர்வாயு தொகுதி இது வந்து மாடு வளர்க்கிறாக்கள் மாடு வளர்க்காதாக்கள் யாருக்குமே நகர்ப்புறத்தை மையமாக கொண்டு வச்சு தான் இது உருவாக்கப்பட்டது. ஏன்னு சொன்னால் நகர்ப்புறத்தில் இருக்கிற சின்ன இடத்துலையும் இதை வச்சுக்கொள்ளலாம். நகர்ப்புறத்தில் மணம் வருமென்று சொல்லுவீங்களா, அந்த மணம் வர்றதையும் வந்து தவிர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி இதுல இருந்து கேஸ் எடுக்கலாம், இதுல இருந்து வர கழிவில வந்து தோட்டம் வந்து செய்யலாம். அப்போ நகர்ப்புறத்தில் நாங்கள் பெருமை பிரதானமாக பார்த்தோம்னு சொன்னால் அந்த கழிவு அகற்றுறது வந்து ஒரு சவால். நீங்கள் அதை சொப்பிங் பேக்கில் கட்டி அதான் அது சேதன கழிவுன்னு சொன்னால் இப்போ பேப்பர் கழிவு மற்ற கழிவு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அது நீங்கள் மாதக்கணக்காகவோ வருஷக்கணக்காக வச்சு போட்டு அப்புறப்படுத்தலாம். ஆனால் இந்த சாப்பாட்டு கழிவு பழக்கழிவான சேதன கழிவு வந்து நீங்கள் அண்டண்டாடு அப்புறப்படுத்தணும். உதாரணத்துக்கு நீங்கள் அந்த இறால் கழுவுற அந்த தண்ணியை ஊற்றுறது வந்து பெரும்பாலானாக்கள் சிங்கிக்குள்ள தான் ஊற்றுவீங்க. இப்போ இந்த சிங் வந்து வெளியில் எங்கே வருகுதோ அங்கே வந்து அது மணந்து கொண்டு இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் இது ஒரு நகர்ப்புறத்தில் முதலாவது தீர்வு, நகர்ப்புற ஆட்களுக்கு முதலாவது தீர்வு கழிவை வந்து முகாமைத்துவம் செய்கிறதுக்கு இந்த ஒரு தீர்வு வரும். ரெண்டாவது இதுல இருந்து ஒரு கேஸ் வந்து வரும். அந்த கேஸை வந்து நீங்கள் பாவிக்கலாம். அப்போ நீங்கள் சிலிண்டர் பாவிக்கிறார்களா இருந்தால் சிலிண்டர் என்ற நம்பர் ஒரு வருஷத்துக்கு எத்தனை சிலிண்டர் வேண்டுறீங்களோ அந்த நம்பர் வந்து குறையும். அப்போ அதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு லாபம் கொண்டு வரும். நீங்கள் சின்ன வீட்டு தோட்டம் அல்ல பூமர கண்டுகள் வச்சிருக்கிறீங்களா வெளியிலேருந்து வர கழிவு வந்து அந்த தோட்டத்துக்கு வந்து பயன்படும். இது வந்து நகர்ப்புறத்துக்கு. இதுவே நீங்கள் ஒரு மாடு வச்சிருக்கிறார்கள் ஒரு ஆடு வச்சிருக்கிறார்கள்னு சொன்னால் அவைகளுக்கு வந்து மிகவும் பிரயோசனமாக இருக்கும். அந்த கழிவை வந்து வெளியில போட்டு மணம் வாரது அல்லது வந்து புழு வாரது. இப்போ நகர்ப்புறத்தில் மாடு வளர்க்குறார்கள் கூட பேர் இருக்கிறீங்க, அவையில் இந்த ஒரு மாடு ரெண்டு மாடை வச்சு கொண்டு மழை நேரம் சாணி மணக்குது, அந்த மணம் வார ஆட்கள் இருக்கிறீங்க. அவைகளுக்கும் வந்து முதலாவது கூட மணத்தை குறைச்சி அதை நிப்பாட்டி தாரது அந்த மூலம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து கேஸ் வந்து வர தொடங்கும். இப்போ நீங்கள் சிலிண்டர் தட்டுப்பாடாக வரப்போது, சிலிண்டர் எடுத்து வச்சிருக்கணும், அந்த பிரச்சனைகள் வரும்போது இது வந்து ஒரு தீர்வாக இருக்கும். இப்போ இது சில பேருக்கு இப்போ அப்போ நாங்கள் இதை வேண்டினா உடனே சிலிண்டர் வேண்ட தேவையில்லையாண்டா அது எதில் தங்குமெண்டா உங்களோட எவ்வளவு கழிவு இருக்குது, எவ்வளவு நீங்கள் சமையல் பாவிக்கிறீங்கிறத பொறுத்து இருக்குது. நாங்கள் இப்போ இது வந்து நூறு யூனிட் போன வருஷம் கொடுத்துருக்குறோம். திண மானியத்திலேயும் விவசாய திணைக்களத்தின் திட்டத்துக்களால் போயிருக்குது. அதை விட தனிப்பட்ட ரீதியிலையும் கொடுத்துருக்குறோம்.
கொடுத்த எல்லாருமே வித்தியாசமாக பாவிக்கிறோம். வித்தியாசமாக பாவிக்கிற மீன் இப்போ சிலிண்டரோட இது பாவிக்கிறார்கள் ஒன்றரை மாதம் வரைக்கும், அதாவது வேறு கழிவு இல்லை, வீட்டிலேருந்து வர கழிவை மட்டும்தான் போட்டுவினோம். அப்படி பாவிக்கிறார்கள். ஒரு மாதம் வேண்டின சிலிண்டர் ஒன்றரை மாதம் வரைக்கும் போகுது. சில பேர் ரெண்டு மாதம் வரைக்கும் போயிடும். விறகு மட்டும் பாவிச்சாக்கள், கேஸ் மட்டும் பாவிக்கணும், மூன்று நேரம் சமைக்கிறோம். இதெல்லாமே உங்களோட கழிவு எவ்வளோ போடுவீங்க, எவ்வளவு கழிவு எடுப்பீங்கன்றதுல தங்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்னென்னு சொன்னால் ஒரு அஞ்சு ஆயிரம் லிட்டர் டேங்கை வச்சுக்கொண்டு மொத்தமாக சீல் பண்ணிடுவோம். சீல் பண்ணினா இதுக்குள்ளால வந்து நீங்கள் கழிவு வந்து போடுவீங்க, இதுக்குள்ளால கழிவு போடுவீங்க, அந்த கழிவு கீழே போகும். பிறகு நொதிக்கிற கழிவு மே இதுக்குள்ள நொதிச்சு மேலால வரைக்குள்ள இதுக்குள்ளால திறந்து விடுவீங்க. அப்போ கழிவு எடுக்க மட்டும்தான் இதை திறப்பீங்க, மற்றபடி கழிவு மூடி இருக்கும். இதுல இருந்து கேஸ் லைன் போகும். நீங்கள் அந்த யூனிட்ல பார்த்தா தெரியும், கேஸ் லைன் போகும். போய் ஒரு பேக்கில் ஸ்டோ சேமிக்கப்பட்ட ஆயிரம் லிட்டர் பேக் வரும். அது சேமிக்கப்பட்ட அது நிறைஞ்சுதாண்டா நீங்கள் ரெண்டுலேருந்து ரெண்டரை மணித்தியாலம் தொடர்ந்து எரிப்பீங்க, தொடர்ந்து அடுப்பெரியக்கூடிய மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப நிறைய நிறைய எரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மூன்று நேரம் சமையல் செய்கிறார்கள் இருக்கணும், விடியம் பின்னேரம் செய்கிறார்கள் இருக்கணும். சில பேர் சோறை விறகுல வச்சுக்கொண்டு இதில் ஃபுல்லாக செய்கிறார்கள். அது வந்து நான் முதல் சொன்ன மாதிரி தான் உங்களோட கழிவு தன்மையில தாங்க. அப்போ நீங்கள் எங்கட தொடர்பு கொண்டீங்களா நான் உங்களோட கதை கேட்க எங்களுக்கு விளங்கும் உங்களுக்கு எந்த தொகுதி வந்து மிகவும் பொருத்தமாக இருக்கணும். நீங்கள் போடுற மூலதனம் வந்து சரியா வழியில போகணும். இப்போ தேவையில்லாமல் கழிவே இல்லாமல் பெரிய யூனிட் போடக்கூடாது. அதே நேரத்தில் கழிவு இருக்கிற நேரம் போய் சின்ன யூனிட்டையும் வீணாக போடாதீங்க. ஏன்னா அந்த சின்ன யூனிட்டுக்கும் இதுக்குமான வித்தியாசம் ஓரளவு குறைவாக இருக்கல. அது வந்து நீங்கள் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு ஃபுல்லாக இந்த இந்த தொகுதி அது இந்த அமைப்பு முறை பேக் உங்களோட வீட்டை வந்து கூட்டி வர எல்லாமே சேர்த்து அந்த அமைப்பு முறைக்குள்ள வரும். இது வந்து தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவும் ஆயிரம் லிட்டர் அப்படி இருக்கு.
ரெண்டு செட்டான இருக்கு, ஆயிரமும் அஞ்சூறும்.
ஆயிரம் அஞ்சூறு லிட்டர்னா அடிப்படை தேவையா இருக்கு. அடுத்தது அங்கே இருக்கிற அமைப்பு முறை, அது உங்களோட பண்ணையாளருக்கான அமைப்பு முறை தான் அங்கே இருக்குது. லிட்டர் மூவாயிரம் லிட்டர் அந்த போகைக்குள்ள செலவு கூட வரும். அப்போ பண்ணையாளருக்கு நாங்கள் இதை வந்து பரிந்துரை செய்கிறோம் இல்லை பெரிய அளவில், அதாவது மூன்று நாலு மாட்டுக்கு மேலே இருக்கிறாக்கள்ன்றதுக்கு இதுக்கு நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் இல்லை. அவைகளுக்கான அமைப்பு முறை தான் இங்கே ஒரு பலூன் மாதிரி ஒரு மாடல் ஒன்று இருக்குது. இதில் நான் காட்சிப்படுத்துறது வந்து ஒரு இதில் வந்து சின்னனான மாடல். இது வந்து உங்களுக்கு தேவையான அளவு எத்தனை லிட்டரில் வேணுமா, ஆயிரம் சாரி ரெண்டாயிரம் அல்லது ஐயாயிரம் பத்தாயிரம் என்ன மாதிரியான அளவு முறையில் அது நாங்கள் நாங்கள் உங்களுக்கு உங்கள் இடத்துக்கு என்ன மாதிரியான அமைப்பு முறை பொருத்தமன்றதை பார்த்து இதுக்கான எவ்வளவு முடி எவ்வளவு விலை முடியும் எவ்வளவு செலவாகுமன்றதை வந்து நான் சொல்லி தருவோம். மற்ற இதில் நீங்கள் பண்ண வச்சிருக்கிறதுல கழிவு முகாம கழிவு அகற்ற இல்லாத மணக்கிற பிரச்சனை இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க. அதில் வந்து உங்களுக்கு பூரணமான அமைப்பு முறையும் இருக்குது. அதாவது நீங்கள் பண்டி செட்டையோ இல்லை மாட்டு கொட்டிலையோ வந்து கழுவி விட்டீங்களா அதை பம்ப் பண்ணி இதுக்குள்ள அனுப்பி இதுலேருந்து வார கழிவை பம்ப் பண்ணி உங்களோட தோட்டத்துக்கு அனுப்பக்கூடிய மாதிரியான அமைப்பு முறையெல்லாம் பூரணமாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அப்போ உங்களுக்கு எது தேவைன்றதை நான் உங்களோட கதைக்கு தனித்துவமாக செய்து தரக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த தாயின் கியா.
இது வந்து இப்போ அதோட கூட இது வந்து இந்த பேக்காக இருக்கு, இது வந்துட்டு வெடி வெடிக்கிறது லீக் ஆகிற அந்த பிரச்சனைகள்
ம் ம் ஆ சரி. ஓ அதோட ஒப்படைக்கல என்ன செய்யுமெண்டா, இது நீங்கள் இதில் வெடிக்கிறது எட்டு பத்து வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து கேரண்டி வந்து தந்துடுவோம். வெடிக்கிற பிரச்சனை வராது. ஆனால் இதில் ஒரு சவால் இருக்கு என்னன்னு சொன்னால், இப்போ மேலதிகமாக ஏதாவது குத்துப்பட்டு அப்படியான தா தாக்கம் வர மாட்டான். இதுக்கு நாங்கள் இது உங்களுக்கு உங்களோட அமைப்பு முறையில் நிர்வேக்கல உங்களோட உங்களோட மூலதை உங்களோட முதலிடக்கு எவ்வளோ விருப்பம் இருக்குன்றதை பொறுத்து இது ஒரு சின்ன சீமேந்து மாதிரி தொட்டி மாதிரி ஒன்று கட்டிட்டு உள்ளுக்குள்ள விடுவோம். அது ஒரு பாதுகாப்பு. இல்லையண்டா இதுக்கு ஒரு பாதுகாப்பு கவர் ஒன்று அடிப்போம். சில பேர் வந்து இதுக்கான தனிப்பட்ட வேலி அமைப்பு முறையை வந்து மேற்கொள்ளும். எங்களுக்கு முக்கியம் இதுக்கு பிசிக்கலாக ஒரு அதாவது பௌதீக ரீதியாக இதுக்கு ஒரு தாக்கம் வராத வரைக்கும் இதுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
உள்ளே இருந்து ஒரு பிரச்சனை.
உள்ளே உள்ளே இருந்து ஒரு பிரச்சனையும் வராது. இந்த வெடிக்கிற அந்த பிரச்சனைகள் ஒன்றும் வராது. அதுக்கு நாங்கள் உத்தரவாதத்தில் தந்துடுவோம். ஆனால் இந்த அமைப்பு முறைக்கு நாங்கள் ஏன் உங்களுக்கு அதை உங்களோட நீங்கள் கேட்குற கோல் கேள் கூறு விலையில வந்து போட மாட்டோம் என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு தனிப்பட்ட ரீதியாக அந்த செலவு வந்து மாறுபடும்.
இப்போ இதில் வந்துட்டு இப்போ இது நாங்கள் இது வேண்டி போட்டு எங்களுக்கு இதோட அளவு கூட்ட போகிறோம்னு சொல்லி சொன்னால்
யா ஆ மறந்து போனேன். அது நல்ல விஷயம். இதுல இருக்கிற நன்மை என்னன்னு சொன்னா, நீங்க முதல் இப்ப ரெண்டு மாட்டுல தொடங்குறீங்க, இல்ல அஞ்சு பண்டியில தொடங்குறீங்க, பிறகு எதிர்காலத்துல அதை கூட்டி கொண்டு போக போறீங்களா, நீங்க சீமேந்தில போறீங்களான்னு சொன்னா அடிப்படையா நீங்க பெரிய அளவிலேயே அதை செய்ய வேண்டி இருக்கும். பிறகு நீங்க அதை இன்னொரு மாடல் இன்னொரு கட்டத்துக்கு கூட்டி கொண்டு போறது வந்து கொஞ்சம் சவாலான விடயம். இது வந்து என்னன்னா, நீங்க சின்ன லெவல்ல இப்ப ரெண்டு மாட்டு பண்டிகை அல்ல அஞ்சு பண்டிகை இரண்டு மாட்டுக்கு முதல் போடலாம். பிறகு நீங்க நீங்க ஒரு அஞ்சு மாடு கூட்டிட்டேன்டா இதுக்கு பக்கத்துல இன்னொன்றை போடலாம். அப்ப இது அளவு வந்து கூட்டி கூட்டி கொண்டு படிப்படியா கூட்டி கொண்டு போகலாம். அந்த ஒரு நன்மை ஒன்று இருக்கு. அது மாதிரி மாரி காலத்துல வாயு உற்பத்தியும் வந்து இது கூடவா இருக்கு. வட சாணி அதாவது விலங்கு கழிவுகளுக்கு இது வந்து மிகவும் பொருத்தம். அதாவது அந்த டேங்கை விட விலங்கு கழிவுகளுக்கு வந்து இந்த அமைப்பு முறை கூட. ஏன்னா கேஸ் போ உருவாகிறது உருவா உருவாகிற அளவும் வந்து கூட, அது மாதிரி மாரி காலங்களில் உருவாகிற அளவும் வந்து கூடவா இருக்கு.
மற்றனா இப்போ இதில் வந்துட்டு இந்த கேஸ் கூடிச்சு என்றாலும் இல்லை ஃபுல் ஆகிட்டுன்னு சொல்லி சொன்னால் இந்த லீக் ஆகிறதோ இல்லை ஓவர் ஆகிறதோ இல்லை நெருப்பு பட்டா எரியுமோ அந்த பயம் ஏதாவது எப்படி வருமா?
சரி, இப்போ அது நீங்கள் கேட்குற மாதிரி இப்போ ஃபுல்லாக லீக் ஆகி வந்து வெடிக்கிற தன்மை அதுகள் ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் கேட்கலாம், இது வந்து நாங்கள் கேஸ் பாவிக்க விட்டோம்டா, அதாவது கேஸ் எங்களுக்கு தேவையில்லை, அப்போ நாங்கள் அதை என்ன செய்கிறேன்னு கேட்டால் அதுக்கு ரெண்டு தீர்வு இருக்குது. நீங்கள் இப்போ வீடுகள் வந்து உங்களோட பண்ணை வந்து நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் ஏன் அஞ்சூறு மீட்டருக்கு அங்கால இருந்தாலும், நான் சில பண்ணைகள் செய்திருக்கிறோம், அது வந்து கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு அடிக்கு மேலே. அது வந்து எங்களுக்கு உங்களுக்கு பூஸ்டர் பம்ப் மாதிரி ஒன்று தருவோம். அதை பம்ப் பண்ணி உங்களுக்கு அடுப்பெரிக்கக்கூடிய மாதிரி வைப்போம் வீட்டுக்கு. அதாவது அதை காணிக்கலால அந்த வயரை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்தால் எவ்வளோ தூரம் என்றாலும் உங்களுக்கு கேஸ் எடுத்து தரலாம், அது செய்திடலாம். ஆனால் உங்களுக்கு வீடுகள் சரியான தூரம் ரோட்டால தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த கேஸை வந்து நிறைஞ்சிட்டேன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு ஒரு லேம்ப் ஒன்று தருவோம், விளக்கு கொண்டு அல்லது நெருப்பெரிக்கிற பேர்னர் மாதிரி ஒன்று தருவோம். அதை நீங்கள் கொளுத்தி விட்டீங்களன்னு சொன்னால் சரி. அந்த சூடு காட்ட இப்போ பண்டிகைன்னு சொன்னால் நீங்கள் பண்டிகைக்கு சில பேர் சமைச்சு போட வேண்டி வரும். நீங்கள் வெறும் கழிவை போட்டீங்களா பண்டிகை வயிற்றால போகிற பிரச்சனை வரும். அப்போ சமைச்சு பழைய கழிவுகளை சமைச்சு போடுவீங்க, அதுக்கு வந்து பாவிக்கலாம். தோட்டத்தின் வேறு நெருப்பு எரிக்கிற மாதிரி போகலாம். இல்லை அதுக்கு மேலதிகமாக நீங்கள் மூலதனம் போட போறீங்கன்னா இதுக்கான உயிர்வாயு ஜெனரேட்டர் வந்து இருக்கு, மின் மின்பிறப்பாக்கி, அதில் பாவிச்சு மின் உற்பத்தி செய்யலாம். அது நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு மூலதனம் போடுவீங்க, எவ்வளோ தூரம் உங்களுக்கு தேவை இருக்குன்றதை பொறுத்து போகலாம். அந்த பாதுகாப்பு அந்த அடிப்படையில் நாங்கள் பூரணமாக்கி தான் அதை தருவோம். சரி, நன்றி.